இலங்கை ஆசிரியர் சங்கத்தினரின் ஏற்பாட்டில் நாடளாவிய ரீதியில் போராட்டம். இன்றைய தினம் பாடசாலை முடிவடைந்த பின்னர் பிற்பகல் இரண்டு மணியளவில் ஆசிரியர்கள் நாடளாவிய ரீதியில் அனைத்து வலய கல்வி அலுவலகங்களுக்கும் முன்னாக ஒன்று திரண்டு தமது கோரிக்கைகளுக்கு அரசாங்கம் பதிலளிக்க கோரி அடையாள போராட்டம் ஒன்றை நடத்தினர். அதிபர் ஆசிரியர்களின் சம்பள முரண்பாட்டின் எஞ்சிய மூன்றில் இரண்டை வழங்க கோரியும், அதிபர் சேவையின் பிரச்சினையை தீர்ப்பதற்கு அமைச்சு உபகுழுவிடம் சமர்ப்பிக்கப்பட்ட முன்மொழிவுகளை நடைமுறைப்படுத்துதல், சகல பாடசாலை மாணவர்களுக்குமான போசாக்கு நிலையை உறுதிப்படுத்துதல் மற்றும் பிள்ளைகளின் கல்வி உரிமையை நிலைநாட்ட கோரியுமே இப்போராட்டம் நடத்தப்பட்டது. இப்போராட்டத்துக்கு அரசாங்கம் பதிலளிக்க மறுக்கின்ற சந்தர்ப்பத்தில் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி நாடளாவிய ரீதியில் அனைத்து ஆசிரியர்களும் சுயின போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் அவர்களின் வழிப்படுத்தலில் இப்போராட்டம் ஒழுங்குபடுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மாணவர்களின் கல்வியில் சுபோதனி ஆணைக்குழுவின் சிபாரிசினை அமல்படுத்து, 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 அமல்படுத்து. ஏமாற்றாதே, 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 ஏமாற்ற.
சாமி செபனேசன், யா வடமராட்சி மத்திய மண்டல கல்லூரி, இலங்கை ஆசிரியர் சங்கத்தினுடைய வடமராட்சி பிரதிநிதி. அதாவது வந்து நாங்கள் இந்த கண்டன பேரணி ஆர்ப்பாட்டத்தை செய்வதற்கான முக்கிய காரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டுல இருந்து எங்களுடைய அதிபர் ஆசிரியருக்கு பரிந்துரைக்கப்பட்ட சம்பள முரண்பாடுகளை தீர்க்கும் முகமாக தொடர்ச்சியான முறையிலே நாங்கள் பல்வேறுபட்ட போராட்ட வடிவங்களை மேற்கொண்டு வந்திருந்த பொழுதிலும் அதற்கு பரிகாரமாக மூன்றில் ஒரு பங்கு சம்பளம் மாத்திரம் வழங்கப்பட்டு மீதி மூன்றில் இரண்டை வழங்குவதாக உறுதியளித்திருந்த இந்த அரசானது தொடர்ச்சியாக எங்களை ஏமாற்றி வருகின்றது. காலத்துக்கு காலம் வழங்குவதாக கூறி வந்திருந்த பொழுதிலும் அதை வழங்காதிருந்த நிலையிலே நாங்கள் எங்களுடைய போராட்டங்களை பல்வேறு வடிவங்களிலே மேற்கொண்டு வந்திருந்த போதிலும் எங்களுக்கு பல்வேறுபட்ட சாக்குப்போக்குகளை சொல்லி எங்களை ஏமாற்றி இருந்ததனாலே நாங்கள் இன்றைக்கு இந்த பாடசாலை விட்டதன் பின்னர் இலங்கை பூராக உள்ள வலய கல்வி அலுவலகங்களின் முன்பாக எங்களுடைய ஒரு எதிர்ப்பு நடவடிக்கையை மேற்கொள்ளும் முகமாக இந்த கண்டன ஆர்ப்பாட்ட பேரணியை மேற்கொண்டிருக்கின்றோம். அதாவது இலங்கை ஆசிரியர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் அவர்களுடைய வழிப்படுத்தலிலே இன்று இலங்கை பூராக இது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இந்த அடையாள நிலைமைப்பாட்டை அரசு கவனத்தில் எடுக்காத விடத்து மீண்டும் இம்மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நாடளாவிய ரீதியிலே நாங்கள் இந்த போராட்டத்தை விஸ்தரித்து பாடசாலைகளை பணிப்புறக்கணிப்பு செய்து ஒவ்வொரு மாவட்டங்களின் தலைநகரங்களிலேயும் நாங்கள் ஒரு பெரும் கண்டன பேரணி நடத்துவதற்கு தீர்மானித்துள்ளோம். ஆகவே அரசானது எங்களுடைய இந்த கோரிக்கையினை ஏற்றுக்கொண்டு எங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முன்வருமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். அதற்கு ஒத்தாசையாக எங்களுடைய கல்வி அமைச்சர் அவர்கள் பல்வேறுபட்ட கோரிக்கைகளுக்கு செவிசாய்த்திருந்த பொழுதிலும் இதுவரையில் எந்த விதமான ஆக்கபூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளாத விடத்திலே ஒரு கவலை அளிக்கின்ற விடயமாக காணப்படுகின்றது. ஆசிரியர் அதிபர்கள் நீண்ட காலமாக போராடி வருகின்ற இந்த நிலையை உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு அமைவாகவே நாங்கள் இந்த கோரிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றோம். ஆகவே உயர்நீதிமன்ற தீர்ப்பை இந்த அரசு உதாசீனப்படுத்துவது மிகவும் வேதனைக்குரிய ஒன்றாக காணப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நான் வடமராட்சி வலயத்துக்குட்பட்ட தும்பளை சிவபிரகாச மகாவித்தியாலயத்தினுடைய அதிபராக கடமையாற்றுகின்றேன். என்னுடைய பெயர் சிவதாஸ். இலங்கையை பொறுத்தவரையில் மதிப்புமிக்க ஒரு தொழிலில் பல கல்வி சார்ந்த பட்டங்களையும் கற்றுத்தேறி எதிர்கால சமுதாயத்தை உருவாக்குகின்ற பொறுப்பு உள்ளவர்களாக பலராலும் சுட்டி சுட்டிக்காட்டப்படுகின்ற அதிபர் ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக தங்களுடைய சம்பளத்துக்காக போராட வேண்டிய நிலைமையில் இருக்கின்றோம். உயர்நீதிமன்றம் பல்வேறு ஆணைக்குழுக்களினால் அதிபராசிரியர் சம்பளம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று இலங்கை அரசாங்கத்துக்கு பல பரிந்துரைகள் வழங்கப்பட்டிருந்த போதிலும் தொடர்ச்சியாக அவை புறக்கணிக்கப்பட்டுக் கொண்டே வருகின்றன. இறுதியாக கூட இலங்கை முழுவதிலும் பாரிய போராட்டம் ஒன்றை நடத்துவதன் நடத்தியதன் மூலம் மூன்றில் ஒரு பங்கை நாங்கள் மிக இறுதியான ஒரு வருந்தத்தக்க போராட்டத்தை நடத்தி பெற்றுக் கொண்டிருந்தோம். அதன் தொடர்ச்சியாக மூன்றில் இரண்டை வழங்குவதாக அந்த சந்தர்ப்பத்தில் இருந்த ஆட்சி ஆட்சியில் இருந்தவர்கள், பொறுப்பில் இருந்த அமைச்சர்கள் எல்லோருமே உறுதியளித்திருந்தார்கள். இருந்தாலும் இன்று வரை அதனுடைய தொடர் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படவில்லை. நாங்கள் இவ்வாறு வீதியில் இறங்கி இவற்றை கேட்க வேண்டிய நிலைமை எம்மை பொறுத்தவரையில் வெட்கமானதும் ஒரு துர்ப்பாக்கியமான நிலைமை. ஆனால் நாங்கள் எங்களுடைய தொழில் சார்ந்த ஒரு கோரிக்கைக்காக நாங்கள் இறங்க வேண்டியிருப்பதை தவிர்க்க முடியாததாக இருப்பதை நாங்கள் இந்த நிலைமைக்கு வந்திருக்கின்றோம். இதற்கு இந்த கல்வி சார்ந்த அமைச்சு மற்றும் பெரும் பொறுப்பில் உள்ளவர்கள் இதை கவனத்தில் எடுத்து இந்த சமூகத்தில் எதிர்கால சிற்பிகளை உருவாக்குகின்றவர்களாக இருக்கின்ற எம்மை நல்ல நிலையில் மதித்து எங்களுடைய சம்பளங்களை அவர்கள் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.